Hi friends, welcome back to newstamilonline. உலகிலேயே மிகவும் பிரபலமான ஓவியம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா உடனடியா நம்மளோட ஞாபகத்துக்கு வர்றது லியனார்டோ டா வின்சி வரைந்த மோனாலிசா தான். பாரிஸில் உள்ள லூர்வு அருங்காட்சியகத்தில் இந்த ஓவியத்தின் முன்னால நின்று பார்த்தாலே பலருக்கும் கண்ணீர் வரும். ஏன் தெரியுமா? ஏன் அப்படின்னா இந்த ஒரு ஓவியத்தின் பின்னால 13 ஆண்டுகளின் கடின உழைப்பு, ஒரு கலைஞனின் முழுமையை நோக்கிய தேடல் மற்றும் ஒரு சாதாரண பெண்ணின் புன்னகை வந்து உலகை கவர்ந்த கதை இதுல வந்து மறைந்திருக்கிறது. இன்று இந்த ஓவியத்தை வாங்க நினைத்தோம் அப்படின்னா ஒரு நாட்டின் முழு செல்வத்தையும் வந்து கொடுத்தாலும் வாங்க முடியாது. பிரான்ஸ் அரசாங்கம் இதை தங்களுடைய தேசிய பாரம்பரிய சொத்தா கருதுகிறது. ஆனா இந்த ஓவியத்தை வரைய டாவின்சி ஆரம்பத்துல ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா உங்களால நம்ப முடிகிறதா? இந்த வீடியோல ஒரு சாதாரண ஓவியம் எப்படி உலகின் மிக பிரபலமான கலைப்படைப்பாக மாறியது, டாவின்சி ஏன் 13 ஆண்டுகள் இதை வரைந்தாரு, மோனாலிசாவின் புன்னகை ஏன் இன்னும் மர்மமாவே இருக்கிறது, இது போல பல புதிர் நிறைந்த கேள்விகளுக்கு விரிவான விடைய இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1503ஆம் ஆண்டு இத்தாலியின் புளோரன்ஸ் நகர்ல டாவின்சி இருந்தபோது அவருக்கு பிரான்சிஸ்கோ டெல் ஜியோகொண்டோ என்கிற பணக்காரர் ஒரு வேண்டுகோள் வந்து விடுத்தாரு. அதாவது தனது மனைவியான லிசா டெல் ஜியோகொண்டோவோட உருவப்படத்தை வரைய வேண்டும் என்பதுதான் அது. அந்த காலத்துல பணக்காரர்கள் தங்கள் மனைவி, குழந்தைகள் அல்லது குடும்பத்தினரோட ஓவியங்களை வந்து வரைவது ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அதற்காக ஓவியர்களுக்கு வந்து நல்ல ஊதியமும் வழங்கப்படும். டாவின்சியும் இந்த வேலையை ஏற்றுக்கொண்டாரு. ஆனா அவருக்கு இதுல முழு ஈடுபாடு இல்லை. டாவின்சிக்கு ஏன் இதுல ஆர்வம் குறைவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அப்போ டாவின்சி இத்தாலியில வந்து மிக பிரபலமான கலைஞர். அவருக்கு அரச குடும்பங்கள், பிரபுக்கள் போன்றவர்களிடம் இருந்து பெரிய பெரிய ஆர்டர்கள் வந்து கொண்டே இருந்தது. ஒரு சாதாரண வணிகரின் மனைவியின் ஓவியத்தை வரைவதை விட அரசர்களுக்கான ஓவியங்கள், சுவர் ஓவியங்கள், அறிவியல் கண்டுபிடிப்புகள் போன்றவற்றில அவர் வந்து அதிக கவனம் செலுத்தினாரு. அதனால லிசாவின் ஓவியத்தை அவர் மெதுவாவே வரைந்தாரு. தொடங்கிய பின்னரும் அதை முடிக்காம பல ஆண்டுகள் தள்ளி போட்டுட்டே இருந்தாரு. இதை முடிக்க ஏன் 13 ஆண்டுகள் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, டாவின்சி ஒரு முழுமைவாதி, அதாவது எதையும் சரியா மிக சிறப்பா செய்ய வேண்டும்ங்கிற பிடிவாதம் அவர்கிட்ட வந்து இருந்தது. அதனால அவர் வந்து ஒரு ஓவியத்தை வரைந்தா அதை முடிக்காம மீண்டும் மீண்டும் அதை மாற்றிட்டே இருப்பாரு. இதனாலதான் 13 ஆண்டுகள் ஆனது. மோனாலிசா ஓவியத்துல டாவின்சியின் சிறப்பு நுட்பங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஸ்புமேட்டோ நுட்பம். இந்த நுட்பத்துல வந்து ஓவியத்தின் கோடுகளை மென்மையாக்கி ஒளி மற்றும் நிழல் விளைவுகளை மிக நுட்பமாக கையாண்டார். அதனாலதான் மோனாலிசாவின் புன்னகை வந்து மிகவும் மென்மையாகவும் மர்மமாகவும் நமக்கு வந்து தெரிகிறது. செகண்ட் ஒன் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மனித உணர்ச்சிகளை வெளிப்படுத்துதல். டாவின்சி லிசாவின் உணர்ச்சிகளை பிடித்து ஓவியத்துல வந்து கொண்டு வர முயன்றார். அவர் வந்து லிசாவை பல முறை சந்திச்சு அவளுடைய முக பாவங்களை கவனிச்சு அதை வந்து ஓவியத்துல வெளிப்படுத்தினாரு. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பின்னணியின் விவரங்கள். மோனலிசா ஓவியத்தின் பின்னால தெரியும் மலைகள், ஆறுகள், பாலங்கள் அனைத்தும் வந்து டாவின்சியோட கற்பனை தான். இது ஒரு உண்மையான இடம் போல இல்ல, மாற ஒரு கலைஞனோட கனவுலக போல அது இருக்கும். சோ இவ்வளவு நுட்பமாகவும் சிறப்பாகவும் வரைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சதால டாவின்சி இந்த ஓவியத்தை முடிக்க 13 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டாரு. ஃபைனலி ஓவியம் எப்படி முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? டாவின்சி 1503 ஓவியத்தை வந்து வரைய தொடங்கி 1516 தான் அதை வந்து முடித்தாரு. இதற்கிடையில அவர் வந்து பிரான்ஸ் நாட்டின் மன்னர் பிரான்சிஸ் ஒன்னுக்காக வேலை செய்ய சென்றார். மன்னர் வந்து டாவின்சியின் மோனாலிசா ஓவியத்தை பற்றி கேள்விப்பட்டு அதை விரைவா முடிக்க சொன்னார். மேலும் அந்த ஓவியத்தை தான் வாங்கி கொள்றதாகவும் கூறினாரு. அதன் பிறகுதான் டாவின்சி இறுதியா மோனாலிசா ஓவியத்தை முடித்தாரு. ஆனா அவர் வந்து அதை மன்னரிடம் கொடுக்கல, மாறா அதை வந்து தன்னோட வீட்டிலேயே வைத்திருந்தார். பின்னர் அவர் இறந்த பிறகு மன்னர் பிரான்சிஸ் அதை வாங்கி பிரான்சோட தேசிய சொத்தாக்கினார். மோனாலிசாவின் புன்னகை ஏன் இவ்வளவு மர்மமானது? மோனாலிசாவின் புன்னகையை பற்றி உலகம் முழுவதும் பல கேள்விகள் உள்ளன. அவள் சிரிக்கிறாளா, சோகமாக இருக்கிறாளா, அவளுடைய கண்கள் நம்மை பின்தொடர்கின்றனவா, இப்படி நிறைய கொஸ்டின்ஸ். உண்மை என்ன அப்படின்னா டாவின்சி லிசாவின் இயற்கையான உணர்ச்சிகளை அந்த ஓவியத்துல காட்ட விரும்பினாரு. ஆனா அவள் வந்து முழுமையா சிரிக்கல, மாறா ஒரு மெல்லிய புன்னகையுடன் இருப்பது போல அவர் வந்து வரைந்தாரு. இதுதான் மர்மமான புன்னகை, மிஸ்டீரியஸ் ஸ்மைல் அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமாகியது. இன்னைக்கு மோனாலிசா எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மோனாலிசா ஓவியம் பிரான்சின் லூர்வ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. அதை பார்க்க ஒரு நாளைக்கு சுமார் 30,000 பேர் வருகிறார்கள். சில சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன அப்படின்னா 1911 மோனாலிசா திருடப்பட்டது. ஆனா 2 ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தான் மோனாலிசாவை வந்து உலக புகழ்பெற்ற ஓவியமாக மாற்றியது. ஊடகங்கள் வந்து அதை பற்றி அதிகமாக பேசியன. இந்த ஓவியத்தின் மதிப்பு 50,000 கோடி ரூபாய்க்கு மேல அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனா இது விற்கப்பட மாட்டாது. இது ஒரு சிறிய ஓவியம், 77 சென்டிமீட்டர் கிராஸ் 53 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு மர பலகையில வரையப்பட்டது. மோனாலிசா ஓவியம் பல முறை தாக்குதலுக்கு உள்ளானது. 1956 ஆசிட் வீசப்பட்டது. பிறகு கல்லாலும் கோப்பையாலும் தாக்கப்பட்டது. இதனாலதான் இன்னைக்கு அது குண்டு துளைக்காத கண்ணாடிக்கு பின்னால வந்து வைக்கப்பட்டிருக்கு. டாவின்சி இந்த ஓவியத்தை தனது வாழ்நாளின் கடைசி வர வைத்திருந்தாரு. டாவின்சி முதலில் வந்து மோனாலிசாவை வரைய ஆர்வம் காட்டல. ஆனா பின்னர் வந்து அத ஒரு தலை சிறந்த படைப்பாக மாற்றினாரு. இதுல இருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நாம் சாதாரணமாக நினைக்கும் ஒரு வேலை நாளை வந்து உலகை மாற்றும் ஒரு மாபெரும் சாதனையாக மாறலாம். அதற்கு பொறுமை, முழுமை மற்றும் கடின உழைப்பு தேவை. ஆகவே உங்களுக்கு ஒரு சிறிய யோசனை இருந்தாலும் அதை விட்டுறாதீங்க. அதை முழுமையாக வளர்த்தா அது ஒரு நாள் மோனாலிசாவை போல உலகை வந்து கவரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.